Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை, சஷ்டி திதி. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் நம்ம ஜூனோடைய ஒரு ஃபேக் எண்டுக்கு வந்தாச்சு. அண்ட் ஜென்ரலி ஒரு மாத கடைசி அப்படிங்கும் பொழுதே ஏதாவது ஒரு வேலை பண்ணும்போது நம்ம அடுத்த மாதம் ஆரம்பிக்க போது ச ஒரு புது மாதத்தில் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட் நம்ம கண்டிப்பாக இருக்கும். எதை எது நம்ம செய்யலாம், எதை எது நம்ம ஒத்தி வைக்கலாம் அப்படிங்கிறது எந்த ராசிக்காரர்களுக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதோடு சேர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு இந்த ராசி பலன் முடித்த பிறகு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி மனசில் ரொம்ப தெளிவாக இருக்கும். நேற்றுக்கு இருந்த அந்த டென்ஷன், அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் அதெல்லாம் போயிட்டு மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி காலையில் ஓகே இந்தந்த வேலைகள் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. ஆஃபீஸ்லேயுமே நமக்கு சம்டைம்ஸ் பாஸு பாஸோட ஒரு ஒப்பீனியன் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம், இல்லை நம்ம கீழே வேலை பண்ணுறவங்க கொஞ்சம் ஒப்பீனியன் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம், இல்லை கலீக்ஸோட நமக்கு இருக்கலாம். ஸோ எது எப்படியாக இருந்தாலும் இன்றைக்கி மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு மன தெளிவு, சிந்தனையில் நல்ல ஒரு தெளிவு இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமையக்கூடும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கும் நல்ல ஒரு மன நிம்மதி இருக்கும். அண்ட் சம்டைம்ஸ் நமக்கு ஒரு ஒன்றுமே இல்லாத ஒரு ஒரு சமையல் நம்ம செய்கிறோம், பெருசாக எதுவும் விருந்து பண்ணாமல் வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு ரசம் வச்சா கூட வரவங்க விருந்தாளிகள் அதே நல்லா இருக்குது அப்படின்ட்டாலே போதும். The day is done for that ladies. So அப்படி ஒரு நல்ல அப்ரிசியேஷன், ஒரு மன சந்தோஷம், ஹஸ்பண்ட்லேருந்து ஒரு நல்ல அப்ரிசியேஷன், பிள்ளைகள்லேருந்து ஒரு நல்ல பாசம், இது அனைத்தும் ஒரு குடும்பத்தில் ஒரு சந்தோஷத்தோடு இருக்கிறது அப்படின்னு பார்த்தா என்றைக்காவது ஒரு நாள் தான் அந்த மாதிரியான ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு நாள் அப்படிங்கும்போது அதை நீங்கள் தாராளமாக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைய நாள் சஷ்டி திதியாக இருக்கிறதுனால முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. இன்னைக்கு குரு ஹோரையில் நீங்கள் தீபம் ஏற்றினாலும் அது நல்ல ஒரு குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இந்த குரு பகவானினுடைய சஞ்சாரம் ஜென்மத்திலே இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயங்களுக்காக நம்ம வந்து ஒரு மருத்துவரை போய் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ சரம் சம்டைம்ஸ் அந்த டாக்டர்கிட்ட போகிறதுக்கே நமக்கு ஒரு இன்ஹிபிஷன் இருக்கும், மனசுலேயே ஒரு பயம் வேறு இருக்கும், போகணுமா ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு. ஸோ இன்றைக்கி உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவுமே நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கலாம். அண்ட் முடிஞ்சால் இன்றைக்கி ஒரு டாக்டர்கிட்ட போய் நீங்கள் பயந்தால் ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கிறது நல்லது. சில பேருக்கு இந்த குரு பகவானின் சஞ்சாரம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல அவ்வப்போது நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நாள் ரொம்ப நல்ல நாளாக இருந்தாலும் உடல் ஆரோக்கிய குறைபாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம முக்கிய அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம ஹெல்த்துக்கு தான் இன்றைக்கி நம்ம கொடுக்கணும். இன்றைய நாள் குருவாரமாக இருக்கிறதுனால ஆஞ்சநேயரினுடைய வழிபாடுகள் நல்லது. ஆஞ்சநேயர் ஆலயத்தில் தேன் வாங்கி கொடுக்கலாம் அபிஷேகத்துக்கு. இன்று அந்த உடல் ஆரோக்கிய குறைபாட்டுக்கு அது ஒரு நல்ல பரிகாரமாக அமையும். மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி ரொம்பவுமே ஹாப்பியான ஒரு டே. ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறது, நல்லா வந்து ரொம்ப நாள் கழித்து நம்ம மனசு விட்டு சம்டைம்ஸ் ரொம்ப ஹாப்பியாக சிரிப்போம். சிரிக்கிறதே இந்த காலத்தில் அதுவும் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கவலைப்பட்டுகிட்டே இருக்கும்போது இன்றைக்கி நம்ம சிரித்தோம் அப்படின்னா அதுவே இன்றைக்கி ஒரு நியூஸ் மாதிரி தான். அதனால் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறது, உண்மையிலேயே மனசை விட்டு சிரிக்கிறது, இல்லை நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்கள சந்திக்கிறது, இது எல்லாமே அவங்களுக்கு நல்ல ஒரு ஆனந்தமான ஒரு நாளாக அமைகிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு குருவாரம் சஷ்டி திதியாக இருக்கிறதுனால முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. கடகராசி அன்பர்கள், புதன் வந்து கடகத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் நிறைய குழப்பத்தை கொடுக்கும் இந்த புத பகவான். அதனால் நமக்கு ராசிநாதனும் சந்திரனும் எட்டாம் இடத்துல சனியோட இருக்காரா? ஸோ ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. கொஞ்சம் எதுலேயுமே நிதானமாக யோசித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளில் பச்சரிசி தானம் பண்ணலாம் கடகராசி அன்பர்கள். கொஞ்சம் கொஞ்சம் மன கிளேசங்கள் இருக்கும். இந்த புதன் வந்து ராசியிலேயும் சந்திரன் வந்து எட்டாம் இடத்துலையும் இருக்கும் பொழுது நம்மளே அறியாமல் சில டிப்ரெஷன் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பொண்ணோட சண்டை போடலாம், பிள்ளைங்களோட சண்டை போடலாம், கணவரோட சண்டை போடலாம், மனைவியோட சண்டை போடலாம். ஸோ சம்டைம்ஸ் நம்ம வீட்டில எல்லாம் நடக்கிற சண்டைகள் ஒரு ஒரு வாரம் அந்த போராட்டம் எல்லாம் தொடரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கடகராசி அன்பர்களுக்கு ஏதாவது குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகளோ அல்லது பிள்ளைகளிடத்தில் சின்ன மனஸ்தாபங்களோ தகராறுகளோ வரலாம். புத பகவானின் சஞ்சாரம் கொஞ்சம் மனசுல குழப்பங்களை கொடுக்கும். இன்று வியாழக்கிழமை கருட பகவானுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யும் பொழுது இந்த மன கிளேசங்களும் குடும்பத்தில் சண்டைகளும் குறையும். சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் நமக்கு லாபத்தில் சூரியனுடன் இருப்பது ஒரு மிகுந்த நல்ல பலனை கொடுக்கும். இருந்த போதிலும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் ஒரு சிலருக்கு பாதிப்புகள் வரலாம். பூரம் மற்றும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரனும் சனியும் ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது சற்று உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ கொடுக்கலாம். மருத்துவ செலவுகள் உண்டு சிம்மராசி அன்பர்களுக்கு. இன்றைய நாளில் இந்த குருவாரத்தில் தன்வந்திரியை பிரார்த்தனை செய்யலாம். மேலும் மிருத்யுஞ்சய ஜபம் செய்து சிவன் ஆலய வழிபாடுகள் மற்றும் சிவபெருமானுக்கு வில்வார்ச்சனை செய்வது சிறப்பு.
கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். கேது பகவானின் சஞ்சாரம் கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன தெளிவை கொடுக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இருக்கக்கூடிய தடையில் தடங்கல்களை நிவர்த்தி செய்வார். குருவாரமான இன்று சஷ்டி திதியில் கருட பகவானுக்கு தீபம் ஏற்றுவது பகைவர்களை வெல்லலாம். ஆறாம் இடத்தில் சந்திரனும் சனியும் இருப்பதனால் மறைமுக எதிரிகளால் சற்று தொல்லைகள் இருக்கும். சரபேஸ்வரரை வணங்குவதோ அல்லது கருடனுக்கு தீபம் ஏற்றுவதோ இன்றைய நாளில் கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல பலனை தரும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவும் திருப்தியும் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இரு சக்கர வாகனங்கள் வாங்குவது மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதில் நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். ஏதாவது நீங்கள் இந்த முயற்சியில் இந்த மாதிரி வாங்கணும், வண்டி வாகனங்கள் எல்லாம் வாங்கணும், இதுதான் நம்ம வாங்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இன்று அதற்கான ஒரு ஒப்பந்தம் கையெழுத்துடுறதோ இல்லை அதற்கான அட்வான்ஸ் பணம் கொடுக்கறதோ நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியை தருவதாகவே இருக்கும். குரு பகவான் எட்டாம் இடத்திலிருந்து இன்று சஷ்டி திதியாக இருக்கிறதுனால துலாம் ராசி நேயர்கள் வந்து இன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது நல்லது. எதிரிகளின் தொல்லைகளும் குறையும் மற்றும் வழக்குகள் விசாரணைகள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன கவலைகள் இல்லாத நாளாக அமைகிறது. காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்தி ஏற்படும். கணவன் மனைவி உறவு திருப்திகரமாக இருக்கும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் சூரியனும் நல்ல ஒரு திருமண வாழ்க்கையோ அல்லது திருமணம் நிச்சயிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் கடன் பிரச்சனைகள் தீர்க்க வழி பிறக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த நாள் நல்ல மேலும் சிறப்பான நாளாக அமைய குருவாரத்தில் அன்னதானங்கள் செய்யலாம். பச்சரிசி ஆலயத்திற்கு தானம் செய்வது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்திகரமான நாளாக இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன கடன் பிரச்சனைகளை அவ்வப்போது கொடுக்கும். இந்த கடன் பிரச்சனைகள் தீர இன்று வழி பிறக்கும். சஷ்டி திதியான இன்று குருவாரத்தில் குரு ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் புதிய வேலை முயற்சிகள் மற்றும் இன்றைய நாளில் குரு பகவானுக்கு உண்டான பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். கடல் சார்ந்த ஆலயங்களுக்கு சென்று ஈஸ்வரனை ப பிரார்த்தனை செய்வதும் மற்றும் ஆலயங்களுக்கு பால் வாங்கி கொடுப்பதும் அபிஷேகத்திற்கு நல்லது.
மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீரும். கூட பிறந்த சகோதர சகோதரிகளினால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும். இன்று இரண்டாம் இடத்தில் சனியும் சந்திரனும் சேர்ந்திருப்பதனால் குருவாரத்தில் நீங்கள் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதும் வெண்ணெய் காப்பு சாற்றுவதும் சிறந்தது. கும்பராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சனி மற்றும் சந்திரன் நமக்கு சற்று சோம்பேறித்தனத்தை கொடுக்கலாம். தெளிவான சிந்தனையுடன் நம்ம முடிவெடுப்பது சற்று கடினமான ஒன்றாக இருக்கும். ஆகவே நல்ல உங்களினுடைய நண்பரோ அல்லது ஆலோசகர்களை கேட்டு முடிவெடுப்பது நல்லது. சனி மற்றும் சந்திரன் மற்றும் ஆறாம் இடத்தில் புதன் இருப்பதனால் பண வருவாயை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். லக்ஷ்மி யோகத்தை பெறுவதற்கு இன்றைய நாளில் கருடனுக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. கும்பராசி நேயர்களுக்கு மறைமுக எதிரிகளால் இருந்து வந்த தொல்லைகள் மற்றும் புதிய நண்பர்களிடத்தில் இருந்து வந்த ஒரு நம்பிக்கை சற்று குறைவதும் மற்றும் இவர்களை பற்றி அறிவதற்கும் சந்தர்ப்பங்கள் ஏற்படும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு மன நிறைவை தரும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சூரியன் கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் இருக்கக்கூடிய ஒரு மன உளைச்சலோ அல்லது மனதில் எழக்கூடிய இந்த குழப்பங்களுக்கோ விடை கிடைக்கும். பல நாட்களாக இருந்து வந்த தொல்லைகளும் தீரும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது, இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். முருகப்பெருமானின் வழிபாடும் மற்றும் முருகன் ஆலயத்தில் இன்று பால் அபிஷேகம் செய்வதும் சஷ்டி திதியில் உங்களுக்கு நல்ல பலனை தரும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
ஹோரைகளில் பரிகாரம் செய்வது எந்த அளவிற்கு பலனை தரும்?
பொதுவாக வந்து பரிகாரங்கள் நம்ம நாள், நமக்கு ஏற்ற நாள், நமக்கு ஏற்ற நட்சத்திரம், இல்லை நமக்கு ஏற்ற ஒரு டைம் பார்த்து தான் நம்ம பண்ணுவோம். ஸோ ஹோரை அப்படின்னு சொன்னால் நேரம் அப்படின்னு சொல்கிறது. இப்போ செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நம்ம விளக்கேற்றுறோம் அப்படின்னா அது வந்து நமக்கு கடன் பிரச்சனைகளை தீர்க்க ஒரு நல்ல வழியை காமிக்கும். ருணம், அதாவது ருணம் மற்றும் ரோகம், நமக்கு இருக்கக்கூடிய கடன், நமக்கு இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியம், ரெண்டுத்துக்குமே செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் தீபம் போடுறது ரொம்ப நல்லது. இப்போ சந்திரஹோரை திங்கக்கிழமை கார்த்தால சந்திரஹோரையில் நம்ம தீபம் போடுறோம் அப்படின்னா அது வந்து நம்ம மன சாந்தி இல்லை குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். பட் ஜென்ரலி கிரகங்கள் இரவு நேரத்தில் பலம் இருப்பதும் பகல் நேரத்தில் பலம் இருப்பதற்கும் வித்தியாசம் உண்டு. நீங்கள் சந்திரனுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்களை திங்கட்கிழமை மாலை எட்டு டு ஒம்பது அந்த சந்திரஹோரையில் பண்ணுறது விசேஷம். ஸோ இரவு நேரத்தில் தான் சந்திரனுக்கு பலம், இரவு நேரத்தில் தான் சுக்கிரனுக்கு பலம், இரவு நேரத்தில் தான் சனிக்கு பலம், சூரியனுக்கு பகல் நேரத்தில் பலம், புதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொழுது ஃபுல்லாகவே பலம் தான். குரு பகவானுக்கும் அதே மாதிரி தான், நமக்கு ஒரு நாள் முழுக்கவுமே பலம். ராகுக்கு வந்து இரவில் பலம், கேத்துக்கு வந்து யமகண்டத்தில் பலம். ஸோ இந்த மாதிரி எந்தெந்த அந்த கிரகங்களுக்கு என்ன டைம் உகந்தது அப்படின்னு பார்த்து, இப்போ ஒரு சுக்கிரஹோரையில் நீங்கள் வந்து ஒரு கணவன் மனைவி பிரச்சனை, அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படணும்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை சாயங்காலம் வருது பார்த்தீங்களா, எட்டு டு ஒம்பது, அப்போது கோவிலில் வந்து அவள் இந்த அர்த்தஜாம பூஜை பண்ணுவாள். அது நீங்கள் அவங்களுக்காக பண்ணுறதுல நல்ல பலன் கிடைக்கும். ஸோ ஹோரைகள் பார்த்து நம்ம பரிகாரம் பண்ணுறது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நமக்கு பலன் தரக்கூடிய ஒன்றாக அமையும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை பிரார்த்தனை செய்யலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.